எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மாலை விளக்கேற்றும் முன் இதை செய்துவிட்டு விளக்கேற்றுங்கள், குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு செல்வதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சில குடும்பம் ரொம்ப அடிமட்ட நிலையில் இருப்பாங்க. நாங்கள் கல்யாணம் ஆகி போகும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரூமில் தான் நாங்கள் குடும்பத்தை ஆரம்பித்தோம். நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு. ரொம்ப நிறைய பேர் இந்த நடிகர்கள் இல்லை நிறைய பேர் இந்த பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் நம்ம பார்க்குறது உண்டு. நான் வந்து ஒரு பண்ணை வாங்கி ஒரு நாள் ஃபுல்லும் சாப்பிட்டுட்டு கூட நான் அன்றைக்கி ஃபுல்லும் இந்த பண்ணுலேயே என் பொழுது ஓடி இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்வது உண்டு. நீங்கள் கேட்டிருக்கீங்க. திருமணம் ஆகிட்டு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே அப்படியே டக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போயிடுவாங்க அவங்க. அந்த ஒரு வீடோடைய ராசியாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுடைய அந்த விளக்கேற்றுற ஒரு முறையாகட்டும், பூஜை பண்ணுற ஒரு முறையாகட்டும், இது என்ன பண்ணுன்னா சட்டுன்னு நம்மளை தூக்கிட்டு போய் மேலே ஒரு இடத்துல வைக்கும். அதை நம்ம விடாமல் பிடிச்சிக்கணும். நம்ம இதை செய்கிறதுனால தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு முன்னுக்கு போயிட்டே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்கள் சென்டிமெண்ட்டாக நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது சொன்னால் பலிக்காது. நான் இப்போ கூட ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. நம்ம அந்த வேண்டுதல் வச்சு அது நம்மளுக்கு பளிச்சிடுச்சுன்னா அதை யாருக்கிட்டையும் நம்ம சொல்லக்கூடாது. நான் இந்த வேண்டுதல் வச்சேன், இதனால தான் எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சுன்றதை சொல்கிறது கொஞ்சம் யோசிங்க. வேணா இப்படி சொல்லலாம், இந்த இந்த பரிகாரத்தை நான் இந்த மாதிரி செய்யலாங்க, எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், அது தவறு கிடையாது. நான் செஞ்சேன், நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், 48 நாள் விரதம் இருந்துகிட்ருக்கேன், 48 நாள் நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், 48 நாள் கோயிலுக்கு போய் விளக்கு போடுறேன், என் பிள்ளைக்கு வந்து குழந்தை வேணும்னு, இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது வெளியில். நம்மளுடைய பூஜை முறைகளை இதை மாதிரி செய்யலாங்க, இதை மாதிரி பண்ணலாம், இதை மாதிரி செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லித்தரலாமே தவிர, இந்த ஒரு விஷயத்தை நான் பின்பற்றுகிறேன், நம்மளை பார்த்து ஒருத்தவங்க காப்பி அடிக்கிறாங்க, எதிர்த்து வீட்டில் இருக்கிறவங்க நான் வந்து பூஜை பண்ணுறேன், நான் விளக்கேற்றுறேன், என்னை பார்த்துட்டு ஒரு வாரம் ஒன்றுமே செய்யலை, அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இருப்பாங்க, அப்படியே தான் இருந்தாங்க. நான் வந்த உடனே என்னை பார்த்துட்டு அவங்க நான் செய்கிறதெல்லாம் அவங்க செய்கிறாங்க, நான் கோலம் போட்டால் அவங்க கோலம் போடுறாங்க, நான் விளக்கேற்றினா அவங்க விளக்கேற்றுறாங்க அப்படின்னு நல்லா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது உண்டு. நல்ல விஷயங்களை பிறரை பார்த்து அவங்க செஞ்சால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, கவலையே படாதீங்க. அவங்க நமக்கு முன்னாடி ஏற்றுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் நல்லது தானே. நம்மளை பார்த்து அவங்க கோலம் போடுறாங்க, வாசப்படிக்கு பொட்டு வைக்கிறாங்க, நிலைவாசலுக்கு பூ வைக்கிறாங்க, விளக்கேற்றுறாங்க அப்படின்னும் போது நல்ல விஷயத்தை தானே நம்ம சொல்லித்தரோம், தவறு கிடையாது. நம்ம தப்பான வழியில் போகிறோன்னா தான் நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம அதையே வந்து எனக்கு தெரிஞ்சது பெண்கள் கல்யாணம் ஆகி திருமணமாகி ஒரு குழந்தை குட்டி 2-3 பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்களுடைய வாழ்வு முன்னேற்றம் அடையணும் அப்படி வேண்டுமென்றால் கணவன் மனைவி 2 பேருமே வழி நெறி தவறாமல் வாழ்ந்தால் பிள்ளைங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்வார்கள்.
அதில் ஒருத்தர் நிலை தவறி இருந்தால் கூட அந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஏதாவது பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இப்படி வந்துக்கிட்டு இருக்கும், அதுங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அதனால் அந்த மாதிரி நம்ம ஒரு நெறிமுறைன்னு எதுக்குங்க இருக்குது? இப்போல்லாம் பாருங்கள், அந்த சினிமாவிலேயே, சினிமாவாக அது என்னன்னு தெரியல, அதில் போயிட்டு டிவியில் பார்க்குறேன், பெண்கள் போய் ட்ரிங்க்ஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க, பெண்கள் சிகரெட் அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. தயவு செய்து என் வீடியோவை பார்க்குறவங்க அந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களா இருந்தால் தயவு செய்து அது ஒரு மறைமுகமாகவாது காட்டுங்க. அது கரெக்டுன்ற மாதிரி நீங்கள் காட்டிட்டீங்கன்னா இப்போ வளர்கிற தலைமுறை எங்கேயோ வேறு லெவலில் இருக்கிறாங்க. நீங்கள் தயவு செய்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். கெட்டதை நம்ம சொல்லி அது வழியாக நம்ம சம்பாதிக்கிற காசு நம்மளுக்கு நல்ல வழிக்கு செலவாகாது. எப்பவுமே அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அந்த விஷயம். நீங்கள் கூட அதேமாதிரி பெண்ணும் பெண்ணும் ஒன்று சேர்ற மாதிரி காட்டுறாங்க, ஆணும் ஆணும் ஒன்று சேர்ற மாதிரி. இதெல்லாம் என்னங்க இது? எனக்கு என்ன இது கொரோனாலாம் எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்களா? இதுதான் இந்த மாதிரி ஒரு இதுவே இல்லை. பெண்ணுக்கு ஆணும் கல்யாணம் பண்ணாதான் குழந்தை ஒரு வம்ச வழி வளரும்னுவாங்க. பெண்ணுக்கும் பெண்ணும் கல்யாணம் பண்ணுறது என்ன முறைன்னு எனக்கு தெரியவே இல்லை. சரி, விளக்கு வைக்கிறோம் நம்ம, தினம் விளக்கேற்றுங்க, தினம் விளக்கேற்றுங்க. உங்களால் இந்த மாதவிடாய் சமயம் தவிர்த்து மற்ற நாட்கள் நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த விளக்கேற்றலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு போய் விளக்கேற்றினா ரொம்ப நல்லது. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் வந்து மெயினாக சமையலறை, நம்ம சமையலறையில் எச்சில் தட்டு கிடக்குதா அப்படின்னு பாருங்கள். இல்லைம்மா நான் சாப்பிட்ட உடனே மதியமே அலசி வச்சிருவேன், ரொம்ப சந்தோஷம், அருமையான ஒரு விஷயம். சாப்பிட்ட தட்டு காய விடக்கூடாது, சாப்பிட்ட தட்டு சிங்கில் அப்படியே கிடக்கக்கூடாது. அதெல்லாம் ஒரு ஐதீகம் இருக்கும், நல்லா சொல்லுவாங்க, நல்லா கவனித்து பார்த்துருக்கீங்களா? கை காய விட்டால் சீக்கிரம் கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டே ரொம்ப நேரம் சாப்பிடுவாங்க, 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை காஞ்சி போயிடும், சாப்பிட்ற கையே காஞ்சி போன மாதிரி ஆகிடுவாங்க. இல்லை சாப்பிட்டுட்டு ஃபோனை பார்த்துன்னு உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கையால் சாப்பிட்றவங்களா இருந்தால், ஸ்பூனால் சாப்பிட்றவங்களுக்கு எனக்கு தெரியாது, கையால் சாப்பிட்றவங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதை மெயினாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணும், சமையலறை லைட்டு போடுங்க, தெரு லைட்டு முதல்ல போடுங்க, வாசல் லைட்டை முதல்ல போடுங்க. லைட்டை போட்டு தான் விளக்கேற்றணும், தவறு கிடையாது. வாசல் விளக்கை ஃபஸ்ட்டு ஏற்றிடுங்க. அதே மாதிரி விளக்கு நீங்கள் வாசலில் ஏற்றுபவராக இருந்தால் வாசலில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றணும். அந்த விளக்கை ஏற்றிட்டு உள்ளே வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் சமையல் அறையில் விளக்கு போடணும். விளக்கு போடுறப்போ எச்சில் தட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை முதல்ல வாஷ் பண்ணி கவுத்துட்டு, எனக்கு தெரிஞ்சது 4 மணிக்குள்ளெல்லாம் டீ போட்டு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி எல்லாம் கவுத்து முடிச்சுட்டு நீங்கள் 5 மணிக்கு விளக்கேற்றி பாருங்கள். உங்கள் வீடு ஓஹோன்னு மேலே செல்வதை யாராலும் தடுக்க முடியாதுங்க. நல்ல ஒரு செல்வ வளத்தோடு நம்ம குடும்பம் மேலும் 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 சிறப்பாக இருக்கும்.
செய்ய செய்ய நம்மளுடைய, அதை சொல்கிறேன்ங்களா, நம்மளுடைய முறை நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க கடைப்பிடிப்பாங்க. விளக்கேற்றுனா என்னமோ நல்லது நடக்குது, அம்மா ஏன் தினம் விளக்கேற்றுறாங்க, ஓ நம்மளும் அதே பின்பற்றுவோம். ஆண்களாக இருந்தால் கூட அவங்க அவங்க மனைவி கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்கள் அம்மா தினம் விளக்கேற்றுவாங்க, தினம் வத்தி ஏற்றி வைப்பாங்க, தூபம் காட்டுவாங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில காட்டுவாங்க, அப்போ நீங்கள் அந்த மாதிரி நீனும் செய்யி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது செய்யும் போது ஏதாவது ஒரு வீட்டில் தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னா அந்த தடங்கள்லாம் படிப்படியாக விலகி போயிடும். நம்மளுடைய முயற்சிக்கு எந்த ஒரு, இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, வேலைக்கு ஏதாவது எங்களுக்கு சொல்லுங்கம்மா, வேலை நல்ல வேலை கிடைக்கணும். கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்க வேண்டும், வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் வேண்டும், ரெட்டிப்பு சம்பளம் வேண்டும். அதுக்காக எனக்கு சம்பளம் அதிகமாகுது, நான் அதை வாங்கி சாப்பிட்றேன், இதை வாங்கி அழிக்கிறேன், ஹோட்டல்லையே தின்றேன், அந்த மாதிரி ஒரு பொழுதும் நீங்கள் செய்யவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லுவோம், அடுப்பில் வந்து பூனை தூங்க விடக்கூடாது. அந்த காலத்தெல்லாம் சொல்லுவாங்க, அடுப்பு எரிக்கல அவங்க ரொம்ப வறுமையில் வாடுறாங்க, அதனால் பூனை வந்து தூங்குது அவங்க வீட்டில். அந்த மாதிரி நம்ம நிலைக்கு போயிடுவோம். நம்ம வீட்டில் பூனை வந்து தூங்கலைனாலும் அடுப்பு எரியாத அடுப்பு இருக்கவே கூடாது நம்ம வீட்டில். எப்படி நம்ம விளக்கேற்றினா நல்லதுன்றோன்னா அதே மாதிரி தினமும் ஸ்டவ்வு, நம்ம வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்வை தினமும் பற்ற வைக்கணும். அந்த இடம் அனலாக இருக்கணும், அனல் வீசி அடங்கணும் அந்த இடத்துல. அப்போ நம்மளுக்கு அது என்ன அர்த்தம் ஆகும், தினம் நமக்குரிய சாப்பாட்டை நம்மளே செய்யணும். இப்போல்லாம் பேச்சுலருங்களே நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்ணுன்ற உருவாயிருக்காங்க. அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்களே வீட்டில் வெள்ளிக்கிழமானா சாம்பார் வைக்கணும், செவ்வாய்க்கிழமானா சாம்பார் வைக்கணும், அந்த மாதிரி ஒரு முறையை வச்சுக்கோங்க. ஒரு நாள் அசைவமாக அசைவம் அந்த ஒரு நாள் மட்டும் செய்யுங்க, செஞ்சு கொடுங்க. அதுக்காக பிள்ளைங்க கணவர்லாம் கேட்குறாங்கன்னா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லாதீங்க. நீங்கள் விரதம் இருந்தால் கூட பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதனால் எந்த தவறும் கிடையாது. அசைவம் சாப்பிட்டு சாரி அசைவம் செஞ்சுட்டு நீங்கள் விளக்கேற்றக்கூடாதுன்னு எந்த தெய்வமும் சொல்லவே இல்லை. அசைவம் செய்த வீட்டில் தாராளமாக விளக்கேற்றலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சாம்பிராணி தூபம் போடலாம். அன்னைக்கு போட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க, நம்ம வீடு உயர்ந்த குடியாகும். நான் இன்னும் ஒரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.